ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், நான் உங்கள் குமார். இப்போது நாம் பார்க்குற சொத்து வடக்கு திசை சொத்து. நம்ம கொண்டலாம்பட்டி சந்தைக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. என்றைக்குமே நாம் ஒரு தெளிவாக ரிப்போர்ட் கொடுப்போம் இல்லையா? இது பாருங்கள், வடக்கு திசையை பார்த்த மாதிரி ஒரு புது பில்டிங்கு, எழுபது லட்சம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மொத்தம் இந்த வீட்டில் போர்ட்டிகோ பில்டிங் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு போர்ட்டிகோங்க. ஒரு நாலு டூ வீலர் அஞ்சு டூ வீலர் நிப்பாட்டுற அளவுக்கு போர்ட்டிகோ. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹால் ஸ்டார்ட் ஆகுதுங்க. நான் உங்களுக்கு தெளிவாக ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன். எல்லாமே சுற்றியும் ஜன்னல் வச்ச வீடு. கீழேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன், பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம் உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருங்க. கீழே ஒரு பெட்ரூம் இருக்குது, மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த வீட்டுக்கும் கொண்டலாம்பட்டி மெயின் ரோட்டுக்கும் ரொம்ப தூரம் கிடையாதுங்க. நாம் ஒரு ஆடு போடுறோம் அப்படின்னா அந்த வீட்டை தெளிவாக பார்த்துட்டு பில்டிங் ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக நம்ம செய்வோம். அது உங்களுக்கு நிறைய பேருக்கு, என்னுடைய கிளைண்ட்டுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்மக்கிட்ட வர கிளைண்ட்டுக்கு பல சலுகைகள் உண்டு. குறிப்பாக பல சலுகைகள் சொல்லியிருக்கேன், போன வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா மேலே இருக்க பெட்ரூமை நான் காட்டுறேன். டக்குன்னு மூவ் பண்ணி வரவங்களுக்கு ரேட்டில் ஒரு சேஞ்ச் உண்டு, பண்ணிக்கலாம். வாங்க பேசலாம். நல்ல சொத்து, மெயின் ரோடுக்கு ரொம்ப தூரத்தில் இல்லை, முன்னாடி தான் அமைஞ்சிருக்கு. நம்ம சொன்னால் ரொம்ப தூரம் கூட்டிகிட்டு போய் இதா பார் வீடு இங்கே இருக்குங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் ரொம்ப தூரம் காட்டுற பழக்கம் நம்மகிட்ட கிடையாதுங்க. இங்கே இருக்குன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளார இந்த வீடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல சொத்துங்க. வாங்க ரேட்டை பேசலாம். டக்குன்னு வரவங்களுக்கு சலுகைகள் நம்மளை கம்பெனி பண்ணி தருவோம்.